Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு என்னோடய kitchen tour தான் வந்து காமிக்க போகிறேன். இது ரொம்ப சின்ன கிச்சன் தான், Non modular kitchen தான். இதை வந்துட்டு நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் வந்துட்டு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்டர் ஆனுமே இந்த கூட தான் வச்சுருப்பேன், அழுக்கு துணிலாம் போடுறதுக்காக இந்த வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்ட அதுக்குள்ளே இப்படி வந்தோம்னா இங்கிட்ட வந்து ஒரு ஷெல்ஃப் இருக்குது, ஒரு 4 இந்த சம்படம்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு செல்ஃப் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் டேர்ன் பண்ணோம்னா ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு மேலே கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும், ஏன்னா தான் ஒதுங்க வச்சாலும் அது அப்படி தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பக்கம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன், இப்படி தான் இருக்கும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் நிறையா இல்லை, பாட்டில் சென்ட் நிறையா இருக்கனால இது வந்துட்டு இந்த உடன் இது வந்துட்டு நான் வந்து எங்கே ஆர்டர் பண்ணேன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். 600 ருபீஸ் நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். அவங்க தனித்தனியாக அனுப்பிச்சி விட்டாங்க. நான் அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி ரேக் மாதிரி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த ரேக்கு, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது டிமார்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு இந்த வெஜிடபிள் ஆர்கனைசேஷன் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு 150 ருபீஸ் தான். குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது. இந்த ரேக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தீங்கன்னா சிங்க் இருக்குது. ரொம்ப குட்டி சிங்க்கு தான், கழுவி கழுவி வச்சுக்கணும், வேறு என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்குல்ல ஆர்கனைசேஷன் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குது. இங்கே வந்துட்டு மிக்ஸி, கிரைண்டர், யூஸ் படாத சம்படம் அதெல்லாம் வச்சுருக்கேன். இடியாப்பம் புளியறது, சாத்துக்குடி புளியறது எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா தட்டு, பை அது இதுன்னு வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு வெஜிடபிள்லாம் வச்சுக்குவேன், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சுக்குவேன். இந்த தட்டுலாம் வந்துட்டு மிளகா மல்லி காய போடுறதுக்காக அது வந்து கீழே வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிங்க் ஏற்கனவே காமிச்சிட்டேன். சிங்க்கு கீழே நம்ம வீட்டில் தான் நிறையா பை இருக்குமே, எவ்வளோ பை வச்சுருந்தாலும் வந்துட்டு பை இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய கூடையில் போட்டு வச்சுருக்கேன். இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனே சொல்லலாம். இது ரெண்டுமே நான் வந்துட்டு எங்கே ஆர்டர் பண்ணேன்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். இங்கே வந்துட்டு முக்கியமாக சீக்கிரம் எடுக்க வேண்டியதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இந்த உப்பு இதெல்லாம் நம்ம சீக்கிரம் சமைக்கும் போது அதை எடுக்கிறதுக்காக அதை அங்கே வச்சுருக்கேன். இது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த டிமார்ட்டில் தான் அது வந்து வாங்கிட்டு வந்தேன். 4 கிளாஸ் ஜார் வந்துட்டு 99 ருபீஸ், சூப்பராக இருக்குது. 8 வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்துட்ருக்கேன் இப்போ தான் கிளாஸில். மேலே வந்து ஆயில், இந்த இது வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினேன், 100 ருபீஸ் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும். இது வந்து இந்த ரொட்டி பலகை, இது வந்துட்டு இது வச்சுருக்கேன் பனியார சட்டி. ஏன்னா தூசி ரொம்ப வரும். இங்கே ஜன்னலை இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன் வீடியோ வந்து எடுக்கிறனால, இல்லைன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும். வீடியோ வந்து எடுக்கிறனால சவுண்டு வேறு நிறையா வருமா, அதனால் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஜன்னலை கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சரி, ஓப்பன் பண்ணால் நல்லா சூப்பராக கொஞ்சம் வியூவுமே நல்லாயிருக்கும். ஆனால் கஜ கஜன்னு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஜன்னலையும் ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணலாம்.
ரெண்டுமே தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வைப்பேன். சவுண்ட் வந்துட்டு இருக்கிறதுனால தூசி வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும், ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு பிளேட்டு, கரண்டி, டம்ளரு, வடிகட்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செல்ஃப் மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு ரெண்டு வந்து தண்ணிக்கு, நாங்கள் வந்து ஆரோ வாட்டர் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு டாய்லெட்டு, சும்மா நார்மலாக ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிக்கிற மாதிரி. இங்கே தான் ஆனால் குளிப்போம். வெளியே லெட்டின்லாம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா குடம் வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் வீடியோ என்னான்னு தெரில, தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இங்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் மேலே அந்த புட்டு இதை எங்கேயுமே வைக்க முடியாதனால இங்கே வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக மணி பிளான்ட் வளர்த்துட்ருக்கேன். இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இது தெரியும், எங்கள் ஜன்னல் அப்படியே தெரியும். சூப்பராக இருக்கும். இங்கே வெளிச்சம் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெளியே வந்து நாய்ஸ் அதிகமாக இருக்கும், நாயெல்லாம் வந்துட்டு இப்படி தான் கத்திகிட்டே இருக்கும். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்துட்டு ஜன்னலை சாத்தி வச்சுருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கீழே வந்து டஸ்ட்பின் வச்சுருக்கேன், அதை காமிக்க மறந்துட்டேன். வாஷிங் மிஷின் கீழே வந்துட்டு டஸ்ட்பின் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த க்ளீன் பண்ணுற அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன், ப்ரூமு இதெல்லாம் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.